நான் உங்கள் Gomathi Latha. ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், இன்றைக்கி வந்து நம்ம வந்து பரங்கிக்காயும் தட்டைப்பயிரும் இன்னும் சில காய்கறி அதோடு என்னெல்லாம் சேர்த்து கஞ்சியும் அதுக்கு தேவையான கூட்டும் செய்ய போகிறோம் அப்படிங்கிறத பற்றி நம்ம பார்க்கலாம். இது வந்து கேரளாவோட ட்ரெடிஷ்னல் ஃபுட்டு. இந்த ஃபுட்டு பாரம்பரியமாக அவங்க வந்து செஞ்சு சாப்பிட்றது இதுதான். இது வந்து மழை காலத்துலலாம் நிறைய சாப்பிடுவாங்க. அப்போ உடம்பு சரியில்லாதவங்களுக்கும் இந்த மாதிரி செஞ்சு கொடுப்பாங்க. ரொம்ப ஒரு ஃபேமஸான ஒரு ஃபுட்டு. நம்ம வந்து இதுக்கெல்லாம் கூட்டு அப்படின்னு சொல்லுவோம். கேரளாவை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு குழம்புக்கும் அது ஒரு தனித்தனியான பேர் இருக்கும். இந்த கூட்டை பொறுத்த வரைக்கும் அஸ்திரம்னு சொல்கிறாங்க. இப்போ இந்த அஸ்திரங்கிற இந்த கூட்டு நம்ம எப்படி செய்யலாங்கிறத, எவ்வளவு ஈஸியானது, ஹெல்த்தியானது அப்படிங்கிறத நம்ம வீடியோவில் போய் பார்க்கலாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ் வாங்க பார்ப்போம். நம்ம வந்து இன்றைக்கி இந்த பரங்கிக்காயும் சேனக்கிழங்கும் தட்டைப்பயிரும் போட்டு எப்படி வந்து கூட்டு செய்ய போகிறோம். அந்த கூட்டு வந்து நம்ம வந்து கஞ்சிக்கு வந்து நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இது இது நாலும் தான் நம்ம வந்து ஃபஸ்ட்டு சேர்த்து நம்ம வந்து வேக வைக்கிறதுக்கு என்னென்னலாம் ஃபஸ்ட்டு போட போகிறோங்கிறத பார்ப்போம். ரொம்ப ருசியானது, கேரளாவோட ட்ரெடிஷ்னல் குழம்பு இது. நம்ம ஒரு குக்கர் எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு இந்த தட்டைப்பயிரை போட்டுருவோம். இப்போ கட் பண்ணி வச்சுருக்கிற காயும் இது கூட போட்டுருவோம். ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், சேனக்கிழங்கு இது. சேனக்கிழங்கு வந்து நம்ம ஏன் ஃபஸ்ட்டு வந்து கட் பண்ணியிருக்கோம் அப்படின்னா, இது வந்து கொஞ்சம் வேக்காடு ரொம்ப ஜாஸ்தி உள்ளது. அதனால் இதை வந்து ஃபஸ்ட்டு நம்ம குக்கரில் அந்த வன் அந்த பயிர் கூட நம்ம இதை போட்டு வேக வச்சுருவோம். இந்த தட்டைப்பயிர் கூட நம்ம இதை வந்து போட்டுருவோம். போட்டுட்டோம். இப்போ நம்ம வந்து அடுப்பு பற்ற வச்சு விட்டுடலாம். அடுப்பு பற்ற வச்சாச்சு. இப்போ வந்து விசில் போட்டு விட்டுட்டோம்னா இது ஒரு ரெண்டு விசில் விட்டுறணும். ஏன்னா ஏன்னா இந்த இந்த கிழங்கு இல்லைன்னா ரொம்ப நறுக்கு நறுக்குன்னு நம்மளுக்கு வந்து வே வேகாமல் இருந்தால் அது சாப்பிட நல்லா இருக்காது. அதுக்கப்புறம் இது கூட வாழைக்காய், பரங்கிக்காய் இதெல்லாம் நம்ம சேர்க்க போகிறோம். ஃப்ரெண்ட்ஸ், விசில் போடுறதுக்கு முன்னாடி, குக்கர் மூடுறதுக்கு முன்னாடி கூடவே வந்து கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். மஞ்சத்தூள் அதே மாதிரி ஒரு டீஸ்பூன் உப்பு போட்டுருவோம். இப்போ இதில் பாதி உப்பு போட்டுட்டோம் அப்படின்னா அப்புறம் திருப்பியும் நம்ம அதெல்லாம் போடும்போதும் உப்பு தேவைப்படும். இப்போ நம்ம மூடி விட்டுடலாம். இப்போ நம்ம குக்கர் மூடிடுவோம். மூடியாச்சு. இது ரெண்டு விசில் ரெண்டு விசில் விட்டுடலாம். ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், வாழைக்காய், பரங்கிக்காய், பச்சை மிளகா ஒரு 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 பச்சை மிளகா, இன்னொரு பச்சை மிளகாயில் ஒரு பாதி கருவேப்பிலை, இதையும் அது கூடவே சேர்த்து போட்டு நம்ம வேக வச்சுருவோம். வேக வைக்கும்போது கொஞ்சம் மிளகாத்தூள், கொஞ்சம் ஜீரகத்தூள் போட்டு உப்பு பத்தாட்டி அதையும் போட்டுக்கணும். இந்த காய்ங்க பார்த்திங்கன்னா எல்லாமே வந்து ஃபைபர் கண்டென்ட் உள்ளது, நார்ச்சத்து நிறைந்த காய்கள். காயின்னு வந்தாலே அந்த காய் எல்லாமே வந்து எப்படி இருக்கும்னா நார்ச்சத்து நிறைஞ்சிருக்கும். பரங்கிக்காய், பீக்கங்காய், சொரக்காய், பூசணிக்காய், இந்த மாதிரி காய் காயின்னு முடியுது பார்த்திங்களா. அவரைக்காய் அவரைக்காய், புடலங்காய், இந்த மாதிரி காய் அப்படின்னு முடிஞ்சாலே அந்த காய்கறியில் எல்லா காயிலையுமே உங்களுக்கு நார்ச்சத்து நிறைஞ்சிருக்கும். கிழங்கு வகையில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த மாதிரி இருக்காது. இங்கிலீஷ் காய்கறியிலையும் அந்தளவுக்கு இருக்காது. ஆனால் ஒவ்வொரு நாளும் நார்ச்சத்து நிறைஞ்ச ஏதோ ஒரு காயை டெய்லி நம்ம சேர்த்துக்கிட்டோம்னா நம்ம உடம்புக்கு ரொம்ப நல்லது. ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், இது இப்போ வந்து விசில் வந்து விட்டுருச்சு. இதை இப்போ நம்ம ஓப்பன் பண்ணிவிட்டு இந்த எடுத்து வச்சுருக்கிற இந்த காய்கறியை அதில் சேர்த்து போட்டுடலாம்.
இப்போ நம்ம பார்த்துடலாம். ஓப்பன் பண்ணி பாருங்கள், எந்த அளவுக்கு ஓரளவுக்கு வெந்துருச்சு. இப்போ இது வந்து முக்கால் வேக்காடு இது ஆயிடுச்சு. பாருங்கள், கலர் மாறிடுச்சா. இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்கிற இந்த காய்கறியை நம்ம போட்டுடலாம். இது எல்லாமே வந்து உங்களுக்கு வந்து நல்ல நார்சத்துள்ள காய்கறிங்க. இந்த காய்கறியை இது கூட போட்டு இந்த கருவேப்பிலையும் போட்டு விட்ருவோம். இப்போது எடுத்து வச்சுருக்கிற மிளகாத்தூள் ஒன்றரை ஸ்பூன் மிளகாத்தூள், கொஞ்சம் ஜீரக பொடி, இதையும் நம்ம இதில் சேர்த்து போட்டுடலாம். இப்போ கொஞ்சம் உப்பு போதுமான்னு பார்த்துட்டு கொஞ்சம் உப்பும் போட்டு கொஞ்சம் சுடுதண்ணி, சூடு பண்ணி வச்சுருக்கிற சுடுதண்ணி கொஞ்சம் வச்சுருக்கணும், அதையும் இதில் ஊற்றி விட்டு மூடி விட்டுடலாம். ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், இந்த மாதிரி முழுவி கிடக்கணும். இந்த காய் பூரா தண்ணியில் ஃபுல்லாக இருந்தால் தான் அது வெந்து நல்லா குழஞ்சி கிடைக்கும். இப்போ நம்ம எல்லாமே போட்டாச்சு. உப்பு போட்டாச்சு, மிளகாத்தூள் போட்டாச்சு, மஞ்சத்தூள் போட்டாச்சு, ஜீரகத்தூள் போட்டாச்சு, இதெல்லாமே போட்டோம். இப்போ நம்ம மூடி விட்டுடலாம். இது ஒரு ரெண்டு விசில் வரணும். அடுப்பு பற்ற வச்சுட்டோம், அடுப்பில் வச்சாச்சு. இது ரெண்டு விசில் வந்ததுக்கப்புறம் தேங்காவும் அரைச்சி நம்ம இதில் சேர்த்து கடுகு தாளிக்கணும். ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், இப்போ தேங்காய் திருவி வச்சுருக்குறோம். ஒரு ரெண்டு பல் பூண்டு போட்டு நம்ம கொஞ்சம் ஒரு ரெண் ரெண்டு கப் கரண்டி கரண்டிக்கு ஒரு ரெண்டு கரண்டி தேங்காய் எடுத்து இப்போ அரைக்க போகிறோம். அரைச்சி நம்ம அது வெந்ததுக்கப்புறம் அது கூட இதை கலக்கிடுவோம். ஃப்ரெண்ட்ஸ் மூணு விசில் வந்துருச்சு. இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிட்டோம். இப்போ கொஞ்சம் இது வந்து இந்த சூடு அடங்கட்டும். நீராவி போனதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணிவிட்டு தேங்காய் போட்டுடலாம். ஃப்ரெண்ட்ஸ் இப்போ நம்ம வைக்கிற கூட்டுக்கு காம்பினேஷனாக கஞ்சி வைக்கிறோம் ரெட் ரைஸில். இப்போ குக்கர் வச்சாச்சு. இதில் நம்ம வந்து ரெட் ரைஸ் வந்து கொஞ்சம் முன்னாடியே நம்ம வந்து ஊற வச்சுருக்கோம். இதான் ஃப்ரெண்ட்ஸ் ரெட் ரைஸு. இந்த அரிசி பார்த்திங்க அப்படின்னா ஃபஸ்ட்டே வந்து ஒரு மிக்சியில் போட்டு ஒரு ஒன்று ரெண்டாக உடச்சிட்டு கழுவி சட்டியில் போட்டு வச்சுட்டோம். இப்போ இதை வந்து நம்ம வந்து இந்த குக்கரில் போட்டு விட்டுறலாம். இப்போ பாருங்கள், போட்டு விட்டுட்டோம். இப்போ சாதாரண நம்ம சாப்பாடாக இருந்தால் ஒரு நாலு விசில் விட்டுட்டு ஆஃப் பண்ணிவிட்டு அப்புறம் நம்ம ஓப்பனில் வச்சு வேக வச்சு வடிக்கணும். இது இப்போ கஞ்சிங்கிறதுனால அட்லீஸ்ட் ஒரு எட்டு விசிலாச்சும் விடணும். அப்போ தான் வந்து நல்லா வெந்து கிடைக்கும். எந்த அளவுக்கு குழைவாக வேகுதோ அந்த அளவுக்கு கஞ்சி டேஸ்ட்டாக இருக்கும். கொஞ்சம் உப்புத்தூளும் போட்டு வேக வச்சுருவோம். இதையும் நம்ம இப்போ மூடி விட்டுறலாம். இந்த மாதிரி கஞ்சிக்கு இந்த மாதிரி ஃபைபர் கண்டன் உள்ள நார்ச்சத்து நிறைந்த காய்கறிகளை வந்து கூட்டு மாதிரி சேர்த்து சாப்பிட்டுக்கலாம். சுகர் இருக்கிறவங்க, பிபி இருக்கிறவங்க எல்லாருமே வந்து இப்படிப்பட்ட காய்கறிகளெல்லாம் எடுக்கும் பொழுது நம்மளுக்கு அதோட தன்மை, வீரியத்தன்மை குறைஞ்சி நம்ம ஹெல்த்து வந்து நல்லா இருக்கிறதுக்கு நம்மளுக்கு அது ஹெல்ப் பண்ணுது. வாரத்தில் ஒரு நாள் இப்படி கஞ்சி நைட் டயத்துக்கு கஞ்சி சாப்பிட்டுக்கலாம். மத்தியானம் ஒரு வேளை வந்து ஒரு ஃபாஸ்டிங் மாதிரி இருக்கணும் அப்படிலாம் நினச்சா ஃபுல்லாக வயிறு ஃபுல்லாக சாப்பிடாம இந்த மாதிரி லைட் வெயிட்டாக எடுக்கக்கூடிய கஞ்சி சாப்பிடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் வாங்க பார்க்கலாம். இப்போ திறந்துருவோம் குக்கரை.
பாருங்கள் எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குது. இப்போ லைட்டாக நம்ம வந்து கரண்டியால் உடச்சி விட்டுறலாம். இந்த மாதிரி உடச்சி விடுங்க கரண்டியால். உடச்சி விட்டிங்கன்னா தான் உங்களுக்கு அது வந்து ஒரு சேர நல்லா குழம்பு வந்து உங்களுக்கு ரெடி ஆகும். இது குழம்பு கிடையாது, இது வந்து கூட்டு, கஞ்சிக்கு சாப்பிட்ற கூட்டு. ஃப்ரெண்ட்ஸ், கேரளாவில் இதுக்கு பேர் வந்து நம்ம வந்து கூட்டுன்னு சொல்லுவோம், எல்லா காய்கறியும் கலந்து போட்டு இருக்கனால. கேரளாவை பொறுத்த வரைக்கும் இதோட பேர் வந்து அஸ்திரம்னு சொல்கிறாங்க. அஸ்திரம் அஸ்திரம் அப்படிங்கிறதுக்கு வந்து இந்த எல்லா காயும் சேர்த்து போட்டு பய இந்த பயறு தட்டைப்பயிறு போட்டு செய்கிறதோட பேர் தான் அது. இப்போ வந்து தேங்காயை வந்து ஊற்றிடலாம். நம்ம தேங்காவும் ஒரு ரெண்டு பூண்டு பல்லும் போட்டு அரைச்சது இதை நம்ம இதில் ஊற்றிடுவோம். இப்போ இது வந்து கொதிச்சிட்ருக்கும். இது கொதிக்கிறதுக்குள்ளே இந்த பக்கம் நம்ம அடுப்பில் சட்டி வச்சுட்டோம், தேங்காய் எண்ணெய் ஊற்றியாச்சு. இப்போ கடுகு இதில் போட்டுருவோம். ஒரு ஒரு கிண்டு கிண்டி விட்டுறலாம். இப்போ இதில் வந்து நம்ம கடுகும் போட்டு தேங்காய் துருவல் வந்து நம்ம வந்து எடுத்து வச்சுருக்குறோம். இந்த தேங்காய் துருவல் தான் இதுக்கு ஸ்பெஷாலிட்டி. இதோட வந்து இந்த குழம்புக்கு டேஸ்ட்டு கொடுக்குறது லாஸ்ட்டில் வந்து நம்ம வந்து தாளிப்பு தான் இதுக்கு ரொம்ப டேஸ்ட்டு கொடுக்கக்கூடியது. கடுகு போட்டாச்சு. அடுத்து கருவேப்பிலை போட போகிறோம். ரெண்டு வரமிளகா கிள்ளி போட்டுடலாம். கடுகும் போட்டு தேங்காய் துருவல் வந்து நம்ம வந்து எடுத்து வச்சுருக்குறோம். இந்த தேங்காய் துருவல் தான் இதுக்கு ஸ்பெஷாலிட்டி. இதோட வந்து இந்த குழம்புக்கு டேஸ்ட்டு கொடுக்குறது லாஸ்ட்டில் வந்து நம்ம வந்து தாளிப்பு தான் இதுக்கு ரொம்ப டேஸ்ட்டு கொடுக்கக்கூடியது. கடுகு போட்டாச்சு. அடுத்து கருவேப்பிலை போட போகிறோம். ரெண்டு வரமிளகா கிள்ளி போட்டுடலாம். இப்போ தேங்காய் துருகல் தான் இதுக்கு வந்து மெயினு. இந்த தேங்காய் துருகல் போட்டு தான் தாளித்து லாஸ்ட்டாக அந்த குழம்புல போடுவாங்க. இதே மாதிரி தான் எரிசேரின்னு சொல்லுவாங்க, அதுக்கு கூட இந்த மாதிரி தான் தேங்காய் துருவல் தான் அதுக்கும் போடுவாங்க. இந்த தேங்காய் வந்து கொஞ்சம் நல்லா மெரூனாக வறுத்துடணும். இது அப்படியே வறுத்துட்டு இருக்கட்டும். அதுக்குள்ளே குழம்பு எப்படி இருக்குன்னு பார்த்துருவோம். பாருங்கள், குழம்பு வந்து இந்த மாதிரி திக்காக தான் இருக்கும். இது கஞ்சிக்கு வந்து ரொம்ப கேரளா ட்ரெடிஷ்னல் வந்து கே கேரளாவில் பாரம்பரியமாக எல்லார் வீட்லேயும் அந்தந்த சீசனுக்கு தகுந்த மாதிரி சாப்பிடுவாங்க. இந்த காய் வந்து தேங்காயெல்லாம் ஊற்றிட்டோம், கொதிச்சிடுச்சு நல்லா. இந்த காய் வந்து நல்லா இந்த மாதிரி உடஞ்சிரணும். எல்லா காயும் ஒன்று ரெண்டாக உடஞ்சிருக்கணும். அப்போ கஞ்சி சாப்பிடும்போது கஞ்சியும் அது கூட அப்படியே நம்ம வந்து ஸ்பூனில் எடுத்து இதை வந்து சைடாக சாப்பிடும்போது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ரொம்ப ஃபேமஸான குழம்பு இந்த குழம்பு கஞ்சிக்கு. மழை காலத்துலலாம் இந்த மாதிரி தான் ந நிறைய பேர் நிறைய வீட்டில் செய்வாங்க. பலாக்காய் சீசனில் பலாக்காயிலையும் இந்த மாதிரி செய்யலாம்.
இப்போ இந்த தாளிப்பு வந்து இதே மாதிரி நல்ல மெரூன் கலராக ஆயிடணும். நல்லா கொஞ்சம் இந்த வெள்ளை கலர் மாறி கலர் மாறும்போது அதை எடுத்து நம்ம அந்த குழம்புல வந்து கூட்டில் ஊற்றிடலாம். ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து தட்டைப்பயிரில் மட்டும் இல்லை, நம்ம காராமணி பருப்புலேயும் இதே மாதிரி செய்யலாம். வாழைக்காய் மட்டும்தான் இருக்குன்னா வாழைக்காய் மட்டும் போட்டுக்கலாம். இப்போ வாழைக்காய் இல்லை, நம்ம வீட்டில் வந்து சேனக்கிழங்கு இருக்குது, காய்ச்சல் கிழங்கு இருக்குது, சேமங்கிழங்கு இருக்குது, எந்த கிழங்கு இருந்தாலும் அது வந்து நம்ம அதுலேயும் நம்ம இந்த மாதிரியும் போட்டு செய்யலாம். அப்புறம் பூசணிக்காய், சொரைக்காய், புடலங்காய் இந்த மாதிரி காய்கறிலையும் செய்யலாம். என்னென்ன காய்கறிகள் நம்ம வீட்டில் இருக்குதோ அந்த காய்கறியை போட்டு நம்ம செய்யலாம். ஆனால் பீன்ஸு, கேரட்டு, பீட்ரூட் இதெல்லாம் போடக்கூடாது. இந்த மாதிரி காய்கறி நம்ம நாட்டு காய்கறிங்க, இந்த காய்கறியில் கஞ்சிக்கு இந்த மாதிரி சைடிஷாக செஞ்சுக்கலாம். நீங்கள் இது மாதிரி செஞ்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸு. நம்ம ஊர்லேயும் இதெல்லாம் நம்ம வந்து கடைப்பிடிக்கணும். ஏன்னா வந்து கேரளா பீப்புள் பார்த்திங்கன்னா இந்த மாதிரிலாம் சாப்பிட்டு தான் அவங்களுக்கு நல்லா ஹெல்த்தி, அவங்க ஸ்கின்னெல்லாம் பார்த்துருப்பீங்க எப்படி இருக்குதுன்னு. அதே மாதிரி நம்ம ஊர்லேயும் இந்த மாதிரியெல்லாம் குழம்பு வச்சு நம்மளும் புளியை புளியை கம்மியாக பண்ணிக்கணும். புளி நம்ம நிறைய சேர்க்காதபடி என்னென்ன காய்கறிகளை செய்யலாமோ அதெல்லாம் நம்ம செஞ்சு சாப்பிடணும். ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள் எப்படி கலர் வந்து மாறிடுச்சு. இப்போ நம்ம இதை வந்து இதில் வந்து போட்டுடலாம். போட்டாச்சு, அவ்வளோதான். தாளிப்பு கொடுத்தாச்சு. இந்த தாளிப்பு தான் இதோட ட்ரெடிஷ்னல். இந்த குழம்புக்கே வந்து இந்த தாளிப்பு தான் உங்களுக்கு ஃபைனல் டச்சு தான் உங்களுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக சுவையை கூட்டி கொடுக்கக்கூடியது. இப்போ நம்ம இதை லைட்டாக இந்த மாதிரி கிளறி விட்டுக்கலாம். இப்போ கஞ்சிக்கு கூட்டு ரெடி ஆயிடுச்சு. இப்போ அடுத்தபடியாக கஞ்சியை பார்த்துருவோம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், கஞ்சியும் ரெடி ஆயிடுச்சு. இப்போது இந்த பாருங்கள், கஞ்சி வந்து இப்போ நம்ம ஒன்று ரெண்டாக அரிசியை, இதெல்லாம் ரொம்ப வேக்காடு உள்ளது, அதனால நம்ம வந்து அரிசி நம்ம அரை மிக்சியில் போட்டு ஒன்று ரெண்டாக உடச்சிட்டு ஒரு அரை மணி நேரம் முக்கால் மணி நேரம் அதை ஊற வச்சுருங்க. அதுக்கப்புறம் கஞ்சியும் தண்ணியுமா அடுப்பில் வச்சு ஒரு அஞ்சாறு விசில் ஏழு எட்டு விசில் விட்டோம்னா நல்லா பஞ்சு மாதிரி வந்துடும். உங்களுக்கு வந்து ரொம்ப பஞ்சியாக வேணும் அப்படின்னா நீங்கள் ஒரு அஞ்சு விசில் விட்டுக்கலாம். பாருங்கள், இப்போ கஞ்சி ரெடி ஆகிடுச்சு. அடுத்தது பார்த்திங்கன்னா இங்கே வந்து கூட்டும் ரெடி ஆகிடுச்சு. இது வந்து அஷ்டம்னு சொல்கிறாங்க. இதோட பேர் வந்து ரொம்ப ஃபேமஸான கேரளா ட்ரெடிஷ்னல். எல்லா காய்கறியும் சேர்த்து போட்டு பயிர் போட்டு செஞ்ச கூட்டு ரெடி ஆகிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் இன்னொரு வீடியோவில் கூட சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.